தம்ப்நெயில் எடுக்கலாம், சரியா?
Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நாட்டுக்கோழி கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. இந்த கிரேவிக்கு வந்து நான் என்ன மாதிரி மசாலாலாம் சேர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கிலோ நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இது வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
சிக்கன் கழுவி எடுத்துட்டு அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்திட்டு இந்த சிக்கன் வந்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ரெண்டு வந்து பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் வந்து அன்னாசி மொக்கு, ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு நாலு வரமிளகாய், கல்பாசி கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க.
இப்போ இந்த செலவுகள் எல்லாமே நல்லா ஒரு வாசம் வருங்க, கம கமன்ட்டு. அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
மசாலா எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை ஆற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. மசாலா வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இருக்கட்டும்.
கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்திட்டுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிட்ருக்குங்க. அடுத்து வந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. அடுத்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே கறிவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும்.
இதெல்லாம் எடுத்து நல்லா போட்டுருக்கிறது நல்லது.
வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க.
மூடியில் சொல்லிக்கிறியா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம்.
தக்காளி போட்டுடலாமா?
அது முதல்ல வதங்கிறதுக்கு என்ன போட்டிருக்கிற?
ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போடலாம்.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம்.
ஆ சத்தமே பார்த்தீங்களா?
ஒரு மூடி போட்டுடலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க.
சொன்னா நான் எனக்கு எனக்கு வலிச்சா எனக்கு வலிக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேங்க. இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. நான் இது கூட வந்துட்டு நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்தி சேர்த்திட்டேங்க.
இந்த வறுத்த மசாலால ஒரு கால் ஸ்பூன் இதுக்குள்ள ஊதி அந்த உருளைக்கிழங்கு
இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க.
ம்.
நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதித்து சிக்கனில் வந்து மசாலா நல்லா பிடிச்சி வேகட்டுங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்து எடுத்தால் நம்மளுக்கு சுவையான நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி வந்து ரெடிங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க.
அப்புறம் தம் எடுக்கலாம். சரியா?
ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.